எவ்வளவு விதமான நிலம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாலு விதமான நிலம். ஒண்ணு வழியோரமாய், இன்னொன்னு கற்பாறையின் மேல், முள்ளின் மத்தியில் நல்ல நிலம். இங்க தான் அந்த விதைகள் விழுது. இப்ப நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்? விதை, அப்புறமா அந்த விதையை விதைச்ச மனிதன், நிலம். ஏன்னா நிலம் தேவைப்படுது இல்லைங்களா? விதை விதைக்கிறதுக்கு நிலம் தேவைப்படுகிறது. நான்கு விதமான இடத்துல விதைகள் விழுது. அதை தொடர்ந்து நல்ல கனிகளை கொடுக்கிற அந்த நிலம். இந்த முப்பது என்றால் என்ன, அறுபது என்றால் என்ன, நூறு என்றால் என்ன, இத்த முதல் நம்ம பார்க்கணும். எல்லா வசனத்தோட தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப முதல் எங்க போலான்னு பாத்தீங்கன்னா, இந்த விதை என்றால் எது? எது இந்த விதை? உவமையில சொல்றார், விதை விதைக்க புறப்பட்டு போறார். விதை விதைக்கும் போது சிலது வழியோரமாய் விழுந்துச்சு. அப்பனா இந்த விதை எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். எது இந்த விதை? லூக்கா எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
அந்த உவமையின் கருத்தாவது, விதை தேவனுடைய வசனம்.
இப்ப பாருங்க, சொல்லிட்டார், அந்த உவமையின் கருத்தாவது விதை தேவனின் வசனம். இப்ப நம்மளுக்கு விதை தேவனின் வசனம்னு தெரிஞ்சாச்சு. அந்த தேவனின் வசனத்தை விதைத்த மனிதன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இப்ப நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். பழைய ஏற்பாட்டுல கூட நிறைய பேரு தேவனோட வார்த்தையை இஸ்ரேல் மக்கள் மத்தியில் விதைத்தார்கள். விதைத்தார்களா இல்லைங்களா? தீர்க்கதரிசிகள், தேவனுக்காக வேலை செய்த ஊழியக்காரர்கள் பழைய ஏற்பாட்டுல எவ்வளவு பேர் இருந்தாங்க. அப்ப அவங்களாம் அவங்க தான் இந்த மனுஷனா இயேசு?